ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தட்டைப்பயிர் குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். தட்டைப்பயிர் எடுத்திருக்கேன். இப்போ வறுத்துக்குவோம் தட்டைப்பயிரை. நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்குவோம். இந்த அளவுக்கு கலர் மாறி வந்திருக்கு, வாசம் நல்லா வருது. இப்போ எடுத்து கழுவிட்டு குக்கரில் ஒரு 4 விசில் வச்சுக்குவோம். கழுவிட்டு குக்கரில் வச்சு தண்ணி கொஞ்சம் மிதக்கிற அளவுக்கு வச்சு 4 விசில் வச்சுக்குவோம். தட்டைப்பயிர் வெந்துருச்சு. அதில் கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தண்ணி ஊற்றிக்கிறேன். குழம்பு பொடி 4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது காரம் கம்மியாக வச்சா நல்லாயிருக்கும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறேன். காய் நல்லா வேகட்டும். மூடி வச்சுருவோம். சும்மா மூடி வைக்கிறேன். காயெல்லாம் வெந்துடுச்சு. புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். புளி பயர் குழம்புக்கு வந்து புளி கம்மியாக ஊற்றணும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தாளிச்சுக்குவோம். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். சோம்பு சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், பெரிய பல்லாக போட்டுக்கிறேன்.
கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கட்டும். இந்த பூண்டு சேர்த்து வதக்கும் போது குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். அந்த ஃப்ளேவரே சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு பல்லு தட்டிட்டு இப்படியே வெங்காயத்தோடு சேர்த்து போடணும். தோலோடே போட்டால் நல்லாயிருக்கும். கழுவிட்டு இந்த மழைக்கு இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வதங்கிடுச்சு. இப்போ குழம்புல சேர்த்துக்கிறேன். தட்டைப்பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.